காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது ராசியாகவும் நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கன்னி ராசிக்காரங்க வீட்டு பூஜை அறையில் எந்தெந்த சாமி படங்களை வச்சு வழிபாடு செய்யணும், அப்படி செய்யும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு பணம், பேர், புகழ், கல்வி, வீடு, குழந்தை, வண்டி, வாகனம், திருமணம் அப்படின்னு குடும்ப வாழ்க்கை அப்படின்ற ஒரு சந்தோஷம் எப்படி கிடைக்கும் அப்படின்றதையும், அதே போல் எந்தெந்த சுவாமி படங்களை குறிப்பாக பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நம்ம வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரங்க இவங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம், சித்திரை ஒன்று இரண்டு மூணு நட்சத்திரம் இருக்குங்க. பொதுவாக இயற்கை தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கிறதுனால எப்பயுமே இவங்க ஒரு ஸ்டாண்டர்டாக இருப்பாங்க, பொறுப்பாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே டேலண்டாக இருப்பாங்க, எதுலேயுமே நிதானமாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க. அது வேலையாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், உறவுகள் இடையே சண்டை சச்சரவாக இருக்கா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இவங்க அனைத்திலுமே வந்து சரியான விஷயத்தை திட்டமிட்டு செயல்படுறதுல பன்னெண்டு ராசிகளில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அதே போல் ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களும் இந்த கன்னி ராசிக்காரங்க தாங்க. இவங்க கிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் பொறுப்பு ஒப்படைச்சிட்டிங்கன்னா அதை ரொம்ப கவனத்தோட காப்பாற்றக்கூடியவங்க இவங்க தாங்க. எப்பயுமே சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, ஒழுக்கத்துக்கு பேர் போனவங்களும் கன்னி ராசிக்காரங்க தாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக டீச்சராக இருப்பாங்க. அதே போல் கணக்கு வழக்கு, டாக்டர், அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, ஆராய்ச்சியாளர்கள், இந்த மாதிரியான துறைகளில் கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே அதிகமாக இருப்பாங்க. இவங்களுடைய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் அளவுக்கு மீறி ரொம்பவே குறைய கண்டுபிடிக்கிறது தான் இவங்களுடைய ரொம்ப மோசமான பழக்கம். இது ஏன் அப்படி சுத்தமாக இல்லை, இது ஏன் நீ ஒரு பெர்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கிற அப்படின்னு அளவுக்கு மீறி போவாங்க. அதே போல் சில நேரத்தில் உங்களவே நீங்கள் தரம் தாழ்த்தி கொள்றதுலையும் சில டைம் நீங்கள் தவறுறீங்க. இதுவும் உங்களுடைய மைனஸ். சிறு சிறு விஷயத்துக்கு கூட சில நேரத்தில் பதட்டப்படுவீங்க. இதுதான் வந்து கன்னிராசியோடைய பலவீனம். மொத்தத்தில் சொல்லப்போனால் செயல்பாடு, விவரம், துல்லியமாக யோசிக்கிறது, இது எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையோட மந்திரங்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, கன்னிராசிக்கு அதிபதி யாருங்க? அதாவது புதன் பகவான் தான். அப்ப புதன் பகவான் இருக்கிறாருனாவே என்ன அர்த்தம்? நல்ல அறிவு, நல்ல கல்வி, நல்ல கணக்கு போடுற டேலண்ட்டு, மொழித்திறன், வியாபாரம் பண்றதுல அடிச்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே போல பேச்சு திறன், ஒருத்தனை பேச்சு பேசுறதாலே அடக்கக்கூடிய ஆற்றல் கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த புதன் பகவானுக்கு அதிபதியாக யார் இருக்கிறாங்க? தெய்வம் விஷ்ணு பகவான், அதாவது மகாவிஷ்ணு தான் வந்து புதனுக்கு அதிபதியாக இருக்கிறாருங்க. அதனால கன்னிராசிக்காரர்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது நல்லதுங்க. அதே போல ஹைகிரிவரும் நீங்க வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்லது. அதனாலதான் கன்னிராசிக்காரர்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல ஞானம், அறிவு, பணம், கல்வி, வியாபாரம், தொழில், புத்தி இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக செழிச்சு நிற்குங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் பூஜை அறையில எந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யணும், எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாங்க. ஜென்ரலா பூஜை அறையை பத்தி ஒரு விஷயம் பேசிடலாம். பூஜை அறைனா என்னங்க? அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயம்தான். அப்படி இருக்கும்போது ஒரு வீடு கிராண்டாக கட்டுறாங்க மக்கள். இன்னைக்கு எத்தனையோ பேர் நல்ல கிராண்டாக கட்டுறாங்க, தேட்டரோடு கட்டுறாங்க, நீச்சல் குளத்தோடு கட்டுறாங்க, நிறைய வசதிகளோடு கட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது சில பேர் சாமி அறையை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமலே சின்னதாக ஒரு ரெண்டு சிலாப்பில் வச்சு பூஜை அறை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சில பேர் பூஜை அறையை வைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம ஒரு வீடுன்னு கட்டுறோங்கன்னா நம்ம அந்த வீட்டில் எல்லாருக்குமே, ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே ஒவ்வொரு ரூமு நம்ம அலாட் பண்ணுற மாதிரி கடவுளுக்கும் நம்ம ஒரு இடத்த ஒதுக்கி கட்டணும். அதுதான் நம்மளுக்கு நல்லது. அப்படி இருக்கும்போது சில பேர் வாடகை வீட்டில் இருக்கும்போது நாங்கள் இருக்கிறதே ரெண்டு ரூமு தான், அதில் எங்கப்பா நாங்கள் சாமி ரூமை வச்சுக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக சில பேர் பக்தி பரவசமாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, தான் இருக்கிற இடத்துல அதுக்கு பூஜை அறைன்னு ஒன்று ஒதுக்கி அங்கேயும் சுத்தபத்தமாக வச்சுக்கிறவங்களும் சில பேர் இருக்கிறாங்க. சரி, மேட்ருக்கு வரலாம். பூஜை அறையில் எந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யணும், எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது. ஒரு சில வீட்டெல்லாம் பாருங்க, ஆதி காலத்துலேருந்து, அதாவது பரம்பரை பரம்பரையாக வந்து பழைய அந்த சாமி வீட்டை அப்படியே பாதுகாத்துன்னு வருவாங்க. அதில் தாத்தா பாட்டி முப்பாட்டங்காலத்தில் இருந்த சாமி விக்கிரகங்கள், பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் கூட இருக்கும். அதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணி கூட சாமி ரூமு வழிபாடு பண்ணுறவங்களும் சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு பூஜை அறை அப்படின்னு நம்ம வச்சுக்கினாவே எப்பயுமே நல்லா சுத்த பத்தத்தோடு வச்சிருக்கணும், நல்ல வாசனை நிறைந்த நிறைந்ததாக இருக்கணும். அதே போல் இந்த பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே தூசி இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது, ஒட்டடெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அந்த தெய்வம் அங்கே வந்து நம்மளுக்கு வசிக்கும் போது நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்படி இருக்கும்போது கன்னிராசிக்காரங்க பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் எந்த திசையில் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிழக்கு திசையில பூஜை அறை இருந்துச்சுன்னா ரொம்பவே சிறந்ததுங்க. அதே போல் மேற்கு திசையும் ஓகே தான், வடக்கு திசையும் ஓகே.
ஆனா நீங்க தெற்கு திசையை பார்த்து பூஜை அறையை வைக்கிறீங்கன்னா பொதுவாக தெற்கு திசையில தட்சிணாமூர்த்தி, நடராஜர் இந்த தெய்வங்களை தான் நம்ம வச்சு வழிபாடு செய்யணும். அதனால தெற்கு திசையை அவாய்ட் பண்றது நல்லதுங்க. பொதுவாக அந்த காலத்துல பெரியவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வீடு அப்படி கட்டுறாங்கன்னா அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி பால் பொங்க வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்ப பெரியவங்க ஒரே ஒரு போட்டோ தான் வந்து எடுத்துன்னு வந்து பூஜை அறையில் வைப்பாங்க. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அந்த ஒரு போட்டோ வைக்கிறது கிடையாது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சாமி போட்டோ எடுத்துன்னு வந்து வச்சிடுறாங்க. இப்போ எனக்கு விநாயகர் பிடிக்கும், எனக்கு முருகரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. அது தவறும் கிடையாது. இருந்தாலுமே நம்மளுக்கு செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கிறது ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் அதுல இருக்கு. அந்த போட்டோல ஐந்து தெய்வங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விநாயக பெருமான் நடுநிலையா இருப்பார். அப்ப விநாயக பெருமான் இருக்கிறாருனாவே ஒரு வீட்டுல அனைத்து வினைகளும் வேரோடு நீக்கிடுவார். அதே போல வாழ்க்கையில நாம கேட்கிற எல்லா நலன்களையும் வாரி வழங்கிய வள்ளலாக விநாயக பெருமான் அந்த இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த ஐந்து சுவாமிகள்ல நடுநிலையாக விநாயகர் இருந்து நம்மளுக்கு வினைகளை தீர்க்கிறார். அடுத்ததா விநாயகருக்கு அருகில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க, மறுபக்கம் லக்ஷ்மி தாயார் இருக்கிறாங்க, மகாலட்சுமி தாயார். அதாவது சரஸ்வதி தாயார் என்ன பண்றாங்க, அதாவது ஒரு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தேவையான நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல வித்தைகள், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் இருக்கிறார். அப்ப அறிவு இருந்தா தானே நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும், நல்ல வேலை செய்ய முடியும். சரியா? சரி, அப்படி வேலை செஞ்சா மட்டும் போதுமா? நம்மளுக்கு செல்வம் வரணுமா இல்லையா? பணம் கிடைக்கணுமா இல்லையா? அப்ப இந்த பக்கம் யார் இருக்கிறாங்க? மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்ப மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த செல்வம் இந்த செல்வம்லாம் கிடையாதுங்க. எல்லா வகையான செல்வங்களையும் அருளக்கூடியவங்களாக அம்பாள் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு பக்கம் அந்த போட்டோவில் கடைசி இரண்டு பக்கம் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மகாவிஷ்ணு அதாவது வெங்கடாஜலபதியார் இருக்கிறாரு, மறுபக்கம் முருகப்பெருமான் இருக்கிறாரு. மா இது மாமனாரும் மருமகனும் இருக்கிறாங்க. அப்ப ஒரு பக்கத்துல வெங்கடாஜலபதியார் காட்சி தராரு. அந்த பெருமாளுடைய இருதயத்தில இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற தாயாரோட இணைந்து காட்சி தரக்கூடிய பெருமாள் ஒரு குடும்பத்துக்கு என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்ல குடும்ப ஒற்றுமையை தருகிறார். அதாவது ஒரு குடும்பம்னா ஒற்றுமை, மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் இதெல்லாம் இருக்கும்ல. அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் என ஒரு அன்பு பிணைப்பு, இது எல்லாத்தையும் அருளக்கூடியவராக வெங்கடாஜலபதியார் இருக்கிறார். அடுத்ததா கடைசியா யார் இருக்கிறாரு? எம்பெருமான் முருகன் இருக்கிறார். அதாவது முருகன் இருக்கிறாரு அப்படின்னாவே அந்த குடும்பத்தில் நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன துன்பம், எதுக்கு கவலைப்படுறீங்க, எதுக்குமே அந்த எம்பெருமான் திருவடியை வந்து நீங்க பிடிச்சிக்கினாவே போதும், உங்களுக்கு எல்லா நலன்களையும் தருவார். உன்னுடைய எதிரி எவனாந்தா என்ன, அவனை வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய சொந்த கடவுளாகிய நம்மளுடைய கந்த கடவுள் இருக்கிறாருங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யும் போது அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு அஞ்சாதே அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பொருளை பரிசாக தரக்கூடிய தெய்வமாக முருகன் விளங்குகிறார். இந்த நலன்கள், அதாவது இந்த நலன்கள் அனைத்தும் ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீடு எப்படி நல்லா இருக்குமா இருக்காதா? அதாவது நல்ல வளம் பெற்ற வீடாக நமக்கு விளங்கும். புரியுதுங்களா? அப்ப கன்னிராசிக்காரர்கள் முதல்ல ஒரு பூஜை அறையில இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கிற போட்டோவை வச்சு வழிபாடு செய்யும் போது விநாயக பெருமான் வினையை தீர்க்கிறார், சரஸ்வதி தாயார் கல்வி தரார், மகாலட்சுமி தாயார் செல்வத்தை தருகிறார், வெங்கடாஜலபதியார் ஒற்றுமை பாசத்தை தராரு, முருகன் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்க்கிறார். அப்ப ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே அங்க வந்துருச்சு இல்ல? சரி, அப்படி இருக்கும்போது சில பேர் கேட்கலாம், எனக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கும்பா, எனக்கு முருகனை தனியாக பிடிக்கும், எனக்கு சிவபெருமானை தனியாக பிடிக்கும். தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு போட்டோவை நீங்கள் வச்சு வழிபாடு செய்யறது மிகவும் சிறந்தது. அடுத்ததா என்ன செய்யலாம்? கன்னிராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை குறிப்பாக வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்கு அதிபதியாக புதன் இருக்கிறதுனால நீங்க ஸ்ரீனிவாச பெருமாளை என்னைக்குமே வழிபாடு செய்யறது நல்லது. அதாவது மகாவிஷ்ணுவை நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு செல்வம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பேரு, நல்ல மரியாதை, அதே போல கல்வி, நல்ல அறிவு, பணம், சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள் இது எல்லாமே கிடைக்குங்க. அதே போல மகாலட்சுமி தாயாரை முடிஞ்ச வரைக்கும் வணங்குங்க. அப்படி நீங்க வணங்கும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. வீட்டுல திருமண தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு நீங்குங்க. கணவன் மனைவியிடையே அந்யூன்யம் பெருகும், குடும்பத்துல பாசம் ஒற்றுமை பெருகுங்க. அதே போல வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா திருமண சுகம் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு நூறு சதவீதம் நீங்க மகாலட்சுமி தாயாரை வணங்குறது நல்லதுங்க. ஆகையால கன்னிராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் நாராயண பெருமாள், மகாலட்சுமி தாயார், இவங்களெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் போது தொழில் வளர்ச்சி பெருகும், வேலை செய்கிற இடத்துல நல்ல முன்னேற்றம், திருமண பலன், குழந்தை பெறுதல், வீடு, சொத்து, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் எந்தெந்த தெய்வங்களை கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் சனி, ராகு, கேது இந்த தெய்வங்களை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதே போல உக்கிரமான தெய்வங்களை வழிபாடு செய்யறது தவிர்க்கலாங்க. நரசிம்மரை வந்து பார்த்தீங்கன்னா உக்கிரமான நரசிம்மர் இருக்கிறார் இல்லைங்களா, நரசிம்மமூர்த்தி, அவரை வழிபாடு செய்யறது அவாய்ட் பண்ணிக்காங்க. அதே போல் காளி இவங்களெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது தவறு, அது வீட்டுக்கும் ஆகாதுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி கெடுக்கும், வீட்டில் சண்டை சச்சரவு, வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக முன்னேற்றம் இருக்காது, வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாகும், திருமண தடை ஏற்படும், குழந்தை இல்லாதவங்க வீட்டில் குழந்தை பாக்கியம் தாமதம் உண்டாகும் அப்படின்னு சில வ பிரச்சனைகள் இருக்குது. அதே போல் பணம் கொடுத்துருக்கிறீங்க, பணம் வர வேண்டிய இடத்துல வர தாமதங்கள் உண்டாகலாம். ஏன்னா நீங்கள் வந்து சைலண்டான கேரக்டரு, காளி உக்கிரமான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கும் மனதளவில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கரம் கோபம் அதிகமாகும். இதனால் மன சஞ்சலங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது பூமி எந்த அளவுக்கு வந்து அமைதியோ, நீங்கள் பூமி காரகன், அதாவது பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவங்க. நீங்கள் எப்பயுமே அமைதியாக இருக்கக்கூடியவங்க, சமநிலையாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் உக்கர சக்திகளை வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில சமநிலை உங்களுக்கு கலையும், மனக்கவலைகள் ஏற்பட நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அதே போல் இது வீட்டுக்கு ஆகவும் ஆகாதுங்க. சரி, அப்போ நாங்கள் வந்து அந்த உக்கர தெய்வங்களை வழிபாடே செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி நாங்கள் சொல்ல கிடையாது. நூறு சதவீதம் நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் உக்கர தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் வச்சு தான் வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொன்னமே தவிர ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் பூஜை செய்யலாங்க. அதே போல் இப்போ கன்னிராசிக்காரர்கள் தெய்வங்கள், அதாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாமா வேண்டாமா வீட்டில் வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கன்னிராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். சில பேர் வந்து குலதெய்வம் ஃபோட்டோ இருக்கிற குலதெய்வம் இருக்குது, சில பேருக்கு பொட்டியில் இருக்கும், சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெடுங்கல்ல வழிபாடு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வீட்டிலையும் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை அனைத்தும் பெறணும்னா முதல்ல குலதெய்வத்தை வழிபடணும். அதாவது நீங்கள் எப்பயுமே எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே கோயிலுக்கே போயிருந்தாலும் சரி, முதல்ல என்றைக்குமே குலதெய்வத்தை நினச்சி வணங்கிட்டு அதுக்கு பிறகு தான் விஷ்ணு பகவானாக இருக்கட்டும், மகாலட்சுமி தாயாராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், எந்த தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். அதாவது நீங்கள் என்றைக்குமே உங்களுடைய பரம்பரை சக்தி முதல்ல கிடைக்கணும்னா நீங்கள் குலதெய்வத்தை தான் வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் தெய்வ சக்தியை பெருகணும்னா மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யறது தவறு கிடையாது. கன்னிராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பூஜை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிக்கு புதன் பகவான் அதிபதி அப்படின்றதுனால புதன்கிழமை நாட்களை நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. அன்றைய தினத்தில் புதன் பகவானுக்கு வெள்ளை மலர்களால் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செஞ்சீங்கனாலும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுடைய மந்திரத்தை நீங்கள் மனசில் உங்களுடைய கஷ்டங்களோ நஷ்டம் எது இருந்தாலும் சரி, அதை மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் புதன் பகவானே நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும், நன்மைகள் உண்டாகும். நீங்கள் நினைச்சது நூறு சதவீதம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் புதன்கிழமை வழிபாடு செய்யுங்க. அதே போல் விஷ்ணு பகவானை நீங்கள் அதிகமாக வழிபாடு செய்யும்போது சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு உகந்த நாட்களில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு நல்ல பணம், பேர், புகழ், கல்வி இதையெல்லாம் கிடைக்க கண்டிப்பாக நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை எப்பயுமே சுத்தமாக வச்சுருக்கணுங்க. தினமும் துளசி இலை, குங்குமம், சந்தனம் இதை எல்லாமே ஃபோட்டோவை தொடச்சி சுத்தமாக வச்சு குங்குமம் சந்தனம்லாம் வச்சு வழிபாடு செய்யணும். புதன்கிழமை சனிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் பச்சை நிற புஷ்பங்கள் புதன் பகவானுக்கு பிரியம். அதனால் நீங்கள் புதன் தெய்வங்களுக்கு அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நெல்லிக்காய், துளசி தண்ணீர், பச்சை க கிராம் பூஜையெல்லாம் இதெல்லாம் வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம், தெய்வம், பூஜை அறை இது எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நூறு சதவீதம் பணம், சொத்து, புகழ், கல்வி, திருமணம், குழந்தை இது எல்லாம் சரியான நேரத்தில் கிடைக்குங்க. அதாவது கன்னிராசிக்கு அதிபதி புதன், முக்கிய தெய்வம் விஷ்ணு பகவான், ஹயக்ரீவர், லட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் குலதெய்வத்தையும் முக்கியமாக வழிபாடு செய்யணும். கன்னிராசிக்காரர்கள் சனி, ராகு, கேது, உக்ர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்துக்கு ஆகாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை நாட்களில் வழிபாடு செய்யறது நல்லது.
இப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். அதே போல் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.